உங்களுக்கு தெரியும், முதல் முதல்ல பிரதமர் அவர்கள் மூன்று கோடி பேருக்கு வீடு கட்டும் திட்டத்தை தான் முதல் கையெழுத்தாக போட்டிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து விவசாயிகளுக்கான கையெழுத்தை போட்டிருக்கிறார்கள். அதனால் இந்த அரசாங்கம் அடுத்த ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கான செயல் திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய அரசாங்கமாக இந்த அரசாங்கம் இருக்கிறது. இந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகளை முழுமையாக மக்களிடத்தில் எடுத்து செல்லும் விதமாக நம்மளுடைய இந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடு. அடுத்ததாக இரண்டு நாட்கள் முன்னால் சென்னையில் ஒரு திறப்பு விழா நடந்தது. அதாவது தொழிலாளர்களுக்கு டாமெண்ட்ரி கிட்டத்தட்ட பதினெட்டாயிரத்தி இரநூத்தி எழுபது டாமெண்ட்ரி கட்டி கொடுக்கும் அந்த திட்டம். இது மத்திய அரசாங்கத்தினுடைய பிஎம்ஏஒய் அர்பன் அந்த திட்டத்தின் கீழே ரெண்டாயிரத்தி இருபதில் ஸ்ரீபெரும்புதூரில் லான்ச் செய்யப்பட்டது. நம்மளுடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். அந்த திட்டத்தில் கிட்டத்தட்ட எழுநூறு கோடி ரூபாய் திட்டம். அதில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு முப்பத்தி ஏழரை கோடி ரூபாய் மத்திய அரசாங்கத்தினுடைய மானியம் அந்த திட்டத்தில் இருக்கிறது. அதை தவிர்த்து கிட்டத்தட்ட நானூற்றி தொண்ணூற்றி எட்டு கோடி ரூபாய் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கடன் கொடுத்திருக்கிறது இந்த திட்டத்திற்கு. நானூற்றி தொண்ணூற்றி எட்டு கோடி ரூபாய் முழுமையாக மத்திய அரசாங்கத்தினுடைய உதவியோடு இந்த கட்டப்பட்டிருக்கின்ற இந்த திட்டம் தொழிலாளர்களினுடைய மேம்பாட்டிற்காக, அது குறிப்பாக வெளியூர்களிலிருந்து வந்திருக்கின்ற தொழிலாளர்கள் அவர்கள் டிராமெட்ரி தங்குவதற்கு ஆன வசதிக்காக இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இதில் ஆமாம் ஆ ஆ ஆ டாமெட்ரி அந்த அதை பற்றி சொல்லு. அதில் கிட்டத்தட்ட ஐநூறு ப்ளஸ் ஒரு முப்பத்தி ஏழு ஐநூற்றி முப்பத்தி நானூற்றி தொண்ணூத்தெட்டு ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு கோடி ரூபாய் மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டம். அதில் முத முதலமைச்சர் அவர்கள் குறைந்தபட்சம் மத்திய அரசாங்கத்தை பேரையாவது எடுத்திருக்க வேண்டும். அவர் வந்து ஏன் அதை ஒதுக்கினார் என்று தெரியலன்னா, முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட எண்பது கோ எண்பது பர்சன்ட் இதில் மத்திய அரசாங்கத்தினுடைய நிதி, மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டம், மத்திய அரசாங்கம் செயல்படுத்தி இருக்கிறது என்பதை உங்கள் மூலியமாக ம மக்களுக்கு எடுத்து செல்லும்.